நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இரண்டு ஓநாய்கள் எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு ஓநாய் ரொம்ப கோபமான, ஆக்ரோஷமான, எல்லாத்துக்கும் எதிர்வினையாற்றுகிற ஒரு ஓநாய். இன்னொரு ஓநாய் ரொம்ப அமைதியான, எல்லாத்தையும் கவனிக்கிற, தேவையில்லாம எதுக்கும் எதிர்வினையாற்றாத ஒரு ஓநாய். இந்த ரெண்டு ஓநாய்க்குள்ளேயும் எப்பவும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். இதுல எந்த ஓநாய் ஜெயிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க மனசு எந்த ஓநாய்க்கு உணவூட்டி வளர்க்குதோ அந்த ஓநாய் தான் ஜெயிக்கும். நம்மளோட தினசரி வாழ்க்கையில நம்மளை ட்ரிகர் பண்ற, கோவப்படுத்துற, வருத்தப்பட வைக்கிற நிறைய சுச்சுவேஷன்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுல நிறைய விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணி பதில் சொல்லி கோவப்பட்டு எதிர்வினையாற்ற அளவுக்கு எந்த வேல்யூமே இருக்காது. எந்த ஓநாயை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பவர் நம்ம கிட்டே இருக்கு. நம்மளை ட்ரிகர் பண்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்க ரியாக்ட் பண்றதை நிறுத்திட்டா உங்க மனசு தானாவே அமைதியான ஓநாய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். நம்மை பற்றிய சின்ன சின்ன நெகட்டிவ் விமர்சனத்துக்கோ இல்ல கோவப்படுற ஏதாவது விஷயங்களுக்கோ நாம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா அது அந்த கோவமான ஓநாய்க்கு ஊட்டி விடுற மாதிரி. அடுத்த முறை நீங்க ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண போறதுக்கு முன்னாடி அது உண்மையிலேயே நீங்க ரியாக்ட் பண்ற அளவுக்கு தகுதியுடையது தானான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க ரியாக்ட் பண்றது உங்களுக்கு உதவி செய்யுமா இல்ல உங்களோட அமைதியை கெடுக்குமா அப்படிங்கிறதையும் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. சில விஷயங்களுக்கு நாம ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது பயத்தினால இல்ல, ரியாக்ட் பண்றதுக்கு அந்த விஷயம் தகுதியே இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறதால. நான் சொன்ன மாதிரி இந்த ஓநாய்களின் சண்டை உங்களுக்குள்ள தினமும் நடந்துட்டு இருக்கும். எந்த ஓநாய் ஜெயிக்குங்கிறது உங்க கையில தான் இருக்கு. Good night by Yaaro.